தென்னங்கன்று நடும் போது சார் இதே மாதிரி வளர்ந்த கன்றுகள் நடுறது நல்லது. ஆனா வேர்களை இத மாதிரி நீங்க காயப்படுத்த கூடாது. மண்ணுக்குள்ளதான் நீங்க புதைச்சு வைக்கணும். ஏன்னா இந்த வேர்கள் காஞ்சா மட்டைகள் பழுக்கும், மட்டைகள் பழுத்தா செடி பட்டு போயிடும். நீங்க 3 அடி நீள ஆழ அகலம் குழி எடுத்து மேல் மண்ணை போட்டு 2 அடி குழிய மூடிக்கிட்டு அதுல அந்த வேர் வளர்ச்சிக்கான பூம் பூம் பூஸ்டர் 1 கிலோ கல்லுப்பு 2 அடி குழிய மூடுனது அதுக்கு மேல போட்டுக்கிட்டு காஞ்ச ஆட்டு புழுக்க ஒரு அன்ன சட்டி ஒரு 10 கிலோ தென்னங்கண்ணு அந்த பாக்கெட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த ஒரு அடி ஆழத்துல இத வச்சிருங்க. வச்சு இத ஒரு குச்சியால கெட்டுங்க. 6 மாதம் இந்த குச்சி சப்போர்ட் இருக்கணும், இல்லாட்டி காத்துல அசையும். அதுக்கு பிறகு இது வரைக்கும் மண்ணு போட்டு நல்லா மிதிச்சுட்டு தண்ணி விட்டுட்டு வந்தே சொன்ன 6 மாதம் கழிச்சது இந்த குச்சியை எடுத்து விட்டு இத மாதிரி கண்ணை தான் நீங்க நடணும். இப்ப நம்ம பழுது கண்ணையும் எப்படி நடுறது என்பதை நம்ம பார்ப்போம். பசுமை பூமியில வறட்சியை தாங்கி அனைத்து கிளைமேட்டுக்கு வர மாதிரி குயிக்கர் அவதான் குறைந்த செலவுல கொடுக்கிறோம். 2 வருஷத்துல காய்ப்பு.